தித்திக்கும் தேனமுதாய் தெவிட்டாத தெல்லமுதாய் எத்திக்கும் புகழ் மணக்கும் அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். சிங்கப்பூர் பெரியார் சமூக சேவை மன்றத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் பூபாலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய நெறியாளர் உள்பட்ட பெரியார் சமூக சேவை மன்றத்தினுடைய செயலவை உறுப்பினர்களே, மாணவர்களே, பெற்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வாழ்த்தி வணங்குகின்றேன். சற்று முன் சிறப்பான உரையை சிறப்புரையாற்றிய அமர்ந்திருக்கும் அருமை நண்பர் நரசிம்மன் அவர்களுக்கும் எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான உரையை, அதுவும் தற்போது இன்றைய சூழ்நிலையிலே இந்த ஏஐ என்பது எல்லோர் கையிலும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு துரிதமான வளர்ச்சி என்று கூட சொல்லலாம். அந்த வகையிலே சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம் சிங்கப்பூரின் இந்த 60வது ஆண்டை கொண்டாடுகின்ற நேரத்திலே நாங்கள் ஒரு 60 கட்டுரைகள், 60 சிறுகதைகள் என்ற தொகுப்பிலே 2 நூல்கள் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அந்த கட்டுரையிலே நானும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றேன். அந்த கட்டுரையின் தலைப்பு செயல் வடிவில் செயற்கை நுண்ணறிவு. இப்பொழுதுதான் நரசிம்மன் அவர்கள் அதை பற்றி அழகாக உரையாற்றினார்கள். அதை தொட்டு நான் எழுதிய கட்டுரை தொகுப்பை இந்த செயல் வடிவம், அந்த செயற்கை நுண்ணறிவு எந்தெந்த வடிவமெல்லாம் செயலாற்றுங்கிற முறையிலே அந்த கட்டுரையிலே நான் எழுதியிருக்கின்றேன். ஆக இப்பொழுது ஒரு காலத்திலே தொலைபேசியில் ஒரு கையிலும் இருந்தது போல இப்பொழுது நுண்ணறிவு அனைவர் கையிலும் செயலாற்றி வருகிறது. இது தேவையான ஒன்றுதான். இது உங்களுடைய சிந்தனை சக்தியை அதிகமாக ஊக்குவிக்கிறது. பல நிகழ்ச்சிகளை துரிதமாக செயல்படுத்த முடிகிறது. அதனாலே இதை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே சிறு பிள்ளைகள், மாணவர்கள் அத்தனை பேரும் பெரியாரின் பொன்மொழிகளையும் சிறு கதைகள் வழியாக பேசினார்கள். உண்மையிலேயே அவர்கள் இங்கே வந்து மேடையில் வந்து இந்த மைக்கை பிடித்து பேசுவதற்கு என்று சொன்னாலே அவர்கள் முதலிலே அந்த கதையை வாசித்திருக்க வேண்டும், அந்த கதையை உள்வாங்கி இருக்க வேண்டும், அதிலே இங்கே மேடையிலே வந்து பேசுகின்ற அளவிற்கு ஒரு தைரியம் இருக்க வேண்டும். அதைவிட மேலாக அந்த கதையை ஒரு குரலோடு ஒப்பிட்டு பேசுகின்ற அளவுக்கு திறம் படைத்த அந்த மாணவச்சங்களை முதலிலே நான் பாராட்டுகின்றேன். மிக சிறப்பான பேச்சு.
அவள் எந்த அளவுக்கு ஊக்கமாக வந்தார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் வயதிலே இந்த நிலையை இந்த மேடையில் நான் ஏறியிருப்பேனா என்றது என்றெல்லாம் சந்தேகம்தான். அந்த வகையிலே மீண்டும் முறை அவர்களை நான் பாராட்டுகின்றேன். சிங்கப்பூரிலே நாம் அனைவரும் கல்வி கற்கின்றோம், வேலைக்கு செல்கின்றோம். ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் வேலைக்கு செல்கிறார். சரிசமமாக கல்வி கற்கிறார்கள், வேலைக்கு செல்கிறார்கள். எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பழகி வருகிறோம். பல இன ஜாதி இருக்கின்ற சிங்கப்பூரிலேயே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், பல ஆண்டுகள் நம்மோடு பழகிய நண்பர்கள் கூட என்ன ஜாதி என்று தெரியாமலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனால் சிங்கப்பூருடைய வாழ்க்கை நிலை அப்படி. இதை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதையெல்லாம் ஒரு காலத்திலே தந்தை பெரியார் கண்ட கனவு, அந்த கனவை இப்போது நாம் சிங்கப்பூரில் நனவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஒரு தந்தை பெரியார்கள் ஒரு மனிதநேயமுள்ள மனிதர்கள். பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக புதியவர்களுக்கு ஒரே பொதுவான கருத்து என்னவென்றால், அவர் கடவுள் வெறுப்பார் என்று ஒரு கருத்து சொல்வார்கள். அதை விடுங்கள். அதை பற்றி அவரே தந்தை பெரியார்களே ஒரு கருத்தை சொல்வார்கள். சமுதாயத்திலே கடவுள் வணங்குவது வணங்காததும் என்னுடைய தனிப்பட்ட உரிமை. அதனாலே சமுதாயத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் ஒரு மனிதன் ஒழுக்க கெட்டவனாக சமுதாயத்தில் இருந்தால் அது சமுதாயத்துக்கு பாதிப்பு என்று சொல்வார்கள். அதனால் அந்த உதவி ஒதுக்கிவிட்டு ஒரு மனிதனை உள்ள மனிதனாக வாழ வேண்டும் என்பது எடுத்துக்காட்டாக இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நான் கடவுளை சொல்வதால் திருவிக்கா என்பது தந்தை பெரியாருடைய நெருங்கிய நண்பர், அனைவருக்கும் தெரியும். திருவிக்கா ஒவ்வொரு முறை ஈரோட்டுக்கு செல்கின்ற பொழுதெல்லாம் அவர் பெரியார் வீட்டிலே தான் தங்குவார். ஆனால் திருவிக்காவுக்கு பழக்கம், காலையிலே எழுந்து குளித்த உடனே அவர் ஒரு பூஜை செய்ய வேண்டும். அந்த பூஜைக்கு மலர் பறித்து கொடுத்தவரே பெரியார் என்றால் உங்களால் நினைத்து பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு மனிதநேயம் உள்ள மனிதர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஒரு வார்த்தையை நான் சொல்ல விருப்பமில்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை சொல்லுகின்றேன். இந்த வார்த்தை சொல்வதற்கு இந்த வடிவேல் காமெடியில் ஒரு காமெடி ஒன்று வரும், படித்தவுடன் கிழித்து விடும் ஒரு காமெடி கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுபோல நான் சொல்லுகின்ற வார்த்தை கேட்டவுடன் மறந்துவிடுங்கள்.
ஏனென்றால் எந்த மாதிரி ஒரு வழி இருந்தால் ஒரு தமிழ் சமுதாயம் எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்திருந்தால் பெரியார் இந்த முயற்சி எடுத்திருப்பார் என்று நான் நினைத்து பார்க்கின்றேன். அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், கடவுளை கும்பிடுவது பெரியாரின் எதிர்கொள்கை அல்ல, சாமியை கும்பிடுவது கொள்கை பெரியாருக்கு எதிரான கொள்கை அல்ல. ஆனால் கும்பிடுறேன் சாமி என்பது பெரியார் எதிரான கொள்கை. இதை தான் அவர் வெறுத்தார். ஆனால் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் சிங்கப்பூரிலே பிறந்து வளர்ந்திருக்கிற குழந்தைகளுக்கு அர்த்தம் தெரியுமா என்று தெரியாது. அவர் எந்த அளவு மன வலிமை மனத்திலே வெளியிருந்தால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். தமிழ் சமுதாயம் இப்படி போய் கொண்டிருக்கிறதே என்ற எண்ணத்திலே அவர் தள்ளாத வயதிலும் பாடுபட்டார் என்பது நம்ம எல்லாம் பொதுவாக நினைத்து பார்த்தாலே மெய்சிலிர்க்கிறது. அந்த வகையிலே பாடுபட்டவர் பெரியார். தமிழுக்காக உழைத்தவர், தமிழர் முன்னேற வேண்டும் என்பதற்காக உழைத்தவர். நாங்கள் இப்போது நாம் சிங்கப்பூர்லேயே அனைவரும் நண்பர்களே பெயர் சொல்ல அழைக்கிறோம் உங்களுக்கு. ஒரு காலகட்டத்திலே மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று பலவிதமான இன்னல்களை அனுபவித்த காரணத்தினால் அவர் அந்த வயதிலும் நம் தமிழுக்காக பாடுபட்டார். அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த அவர் பட்ட கஷ்டங்கள் சிங்கப்பூரில் எத்தனை பேருக்கு எங்களை போன்ற ஒரு வயதானவர்களுக்கு தெரியலாம். இன்றைய இளைய தலைமுறைக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலையை சிங்கப்பூர் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் ஒரு காலத்தில் தமிழ் அப்படியெல்லாம் இருந்தான். இன்றைக்கு நான் அந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்திலே நாமும் சமக்கு சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சொன்னால் அதற்கு அடித்தளம் இட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வகையிலே நாம் பெருமை விட்டுக் கொள்ளலாம். நமக்கு ஒருவர் இருந்திருக்கிறார், நம்மளுக்கு வழிகாட்ட ஒருத்தர் வந்திருக்கிறார் சொல்லும்போது நாம் பெருமை பெற்றுக் கொள்வோம். சமீபத்திலே நான் ஒரு திரைப்படம் பார்த்தேன். அது டாக்குமெண்ட்ரி ஃபிலிம். இப்பொழுது யூடியூப்ல இருக்கிறது, நீங்களும் பார்க்கலாம். அவர் குறிப்பாக அவர் சொல்லுவார், ஒரு மாணவர் கூட அழகாக சொன்னார், யார் எதை சொன்னாலும் நீயே படித்தாலும், இன்னொரு வார்த்தை அவரை சேர்த்து சொல்வார், தந்தை பெரியார், நானே சொன்னாலும் நான் சொன்னேன் என்பதற்காக நீ ஏற்று செய்யாதே, உன் அறிவுக்கு உன் திறமைக்கு ஏற்ப உன் கல்வி வரைக்கும் தகுந்தாற்போல், அவர் பாணியில் சொல்லுமென்றால் உன் புத்திக்கு சரி என்று பட்டால் செய் என்று ஆணித்தரமாக சொல்லக்கூடியது. அந்த வகையிலே நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன்.
அந்த படத்திலே மனநோய் ஆலோசகர்கள் ஒன்று சேர்ந்து உலக அளவிலே ஒரு கணக்கெடுப்பு எடுப்பார்கள். உலக அளவிலே கணக்கெடுப்பார். ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி அவர்கள் முன்வைத்த கேள்வி என்னவென்றால், what you want your life, உன்னுடைய வாழ்க்கையிலே உனக்கு என்ன வேண்டும்? இதுதான் அவர்கள் பொது உலக அளவிலே வைத்த கேள்வி. அது இதிலே எல்லா நாட்டு பிரதிநிதிகளும் பங்கு கொண்டார்கள், பதில் கொடுத்தார்கள். அவரவர்கள் மொழியிலே, அவரவர்கள் பாணியிலே, அவரவர்கள் சிந்தனையில் ஏற்பட்ட கருத்துக்களை சொன்னார்கள். இது ஒட்டுமொத்தமாக சேகரித்த அந்த கருத்துக்களை சேகரித்தவர்கள் அதை அலசி ஆராய்ந்த போது அந்த கருத்துக்களின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், we want happiness, எங்களுக்கு மகிழ்ச்சி வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக கிடைத்தது. அவங்களுக்கு உலக நாடுகள் பல நாடுகளில் வந்தது எங்களுக்கு வேண்டியது மகிழ்ச்சி. அப்படிங்கும்போது அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் அதை பற்றி ஆய்வு செய்தார்கள். அப்போ அந்த மகிழ்ச்சி என்பது எங்கேருந்து கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? கடையிலே வாங்குகின்ற பொருளா வாங்கி கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்த முடியாது. அப்படி என்றால் அதை பற்றி அவர்கள் உலக அளவில் அவங்களும் ஒரு ஆய்வு செய்தார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம், நமக்கு வாழ்க்கைக்கு முக்கியமானது பணம்தான், பணம் இருந்தால் எல்லாத்தையும் பெற்றுவிடலாம், மகிழ்ச்சி உட்பட என்று பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வு என்ன சொல்கிறது தெரியுங்களா? ஒட்டு மொத்தத்திலே உங்கள் மகிழ்ச்சிக்கு பணம் என்பது 10 விழுக்காடு மட்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று ஆய்வு சொல்கிறது. ஒட்டு மொத்தத்திலே உங்கள் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி 10 விழுக்காடு மட்டும்தான் பணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். மீதி 90 விழுக்காடு அடுத்த நிலைக்கு செல்கிறார்கள். அடுத்து 40 விழுக்காடு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று பார்த்தால், உங்களுக்கு பிடித்தவர்களோடு அல்லது உன்னை பிடித்தவர்களோடு நீ பழகுகிறாய், பேசுகிறாய், உறவு வைத்துக் கொள்கிறாய் என்றால் அந்த 40 விழுக்காடு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். இது இரண்டாம் நிலை. முதலிலே 10 விழுக்காடு செல்வத்தால் வருகிறது. அடுத்து 40 விழுக்காடு உன்னை பிடித்தவர்களோடு நீ இருக்கிறாயா அல்லது உன்னை பிடித்தவர்களோடு வாழ்கிறாயா. அடுத்து 40 விழுக்காடு இந்த மகிழ்ச்சி கிடைக்குது. 40 முதலில் 10 50, மீதி 50 விழுக்காடு. அதுதான் முக்கியமான கட்டம். அடுத்த 40 விழுக்காடு, முதலில் 10 விழுக்காடு, அடுத்து 40, அடுத்த 40 விழுக்காடு சொல்லுகின்ற வார்த்தை அவர் கணக்கெடுக்கிலே செய்கின்ற வாழ்க்கை.
நீ ஒரு செயலை செய்கின்ற பொழுது அந்த செயல் எதற்காக செய்கிறாய், புரிந்து செய்கிறாயா? முதலில் உன் அறிவுக்கு படுகிறதா, உன் கல்வி திறமைக்கு ஏற்றதா, உன் அனுபவத்துக்கு ஏற்றதா, இதை புரிந்து செய்கிறாயா, இல்லை யார் சொன்னாங்களோ செய்கிறாயா? அதை நீ உணர்ந்து செய்கின்ற உன் புத்திக்கு உன் அறிவுக்கு படுகின்ற பொழுது இந்த செயலை செய்கின்றால் அடுத்த 40 விழுக்காடு மகிழ்ச்சி உனக்கு வந்தடைகின்றது. இந்த இடத்திலே தான் நான் தந்தை பெரியாரை நினைவுபடுத்துகிறேன். அவர் சொன்ன வார்த்தை அதுதான். யார் சொன்னாலும் சரி, நீ படித்தாலும் சரி, யார் இன்னொருத்தவங்க சொன்னாலும் சரி, உன் தகுதிக்கோ உன் திறமைக்கோ உன் அனுபவத்துக்கோ எது சரி என்று படுகிறதோ அதை செய்தார். இதை தான் அந்த மூன்றாவது 40 விழுக்காடு மகிழ்ச்சி கொடுக்கிறது. அந்த நேரத்தில் தான் நான் தந்தை பெரியார் நினைத்து பார்க்கின்றேன். இந்த வாழ்க்கை ரகசியங்கள் இது உலகளாவிய எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு. இது சற்று நீ சிந்தித்து பார்த்தால் மகிழ்ச்சி எங்கே கிடைக்கிறது என்று நமக்கு தெரியும். ஆக அந்த 40 விழுக்காடு உன்னுடைய தகுதிக்கேற்ப, உன்னுடைய திறமைக்கேற்ப, உன் அறிவுக்கேற்ற செயல்களை நீ செயல்பட்டால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். ஆக 10 40 40 90 விழுக்காடு. மீதி 10 விழுக்காடு எங்கே போனது? அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? அந்த 10 விழுக்காடு இதுவரைக்கும் பதிலே வரவில்லை என்பதுதான் கிடைத்த பதில். இன்னும் 10 விழுக்காடு அவர்கள் மனதுக்குள்ளேயே வைத்துக் கொண்டு அவர்கள் செலவிருக்கார்களே, இன்னும் அந்த 10 விழுக்காடு வெளிவரவில்லை என்பதுதான் அந்த கணக்குடைய பதிலாக கிடைத்திருக்கிறது. ஆக அதிகபட்சமான 40 விழுக்காடு பெரியார் சொன்ன தத்துவங்களின் அடிப்படையில் இருக்கிற போது நாங்கள்லாம் மகிழ்ச்சிப்படுகின்றோம். ஆக ஒவ்வொருவருமே தயவு செய்து உங்கள் சிந்தனைகளை உங்கள் தகுதிக்கேற்ப, உங்கள் கல்விக்கேற்ப, உங்கள் கல்வி தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது வேறு விஷயம். தயவு செய்து இன்னொருத்தவங்களை பேச்சை கேட்டு நான் தனிப்பட்ட முறையில் சொல்வது, நீ இன்னொருத்தர் பேச்சை கேட்டு ஒரு தவறு செய்தால் நீ அவர்கள் மீது பழியை கொள்ளதான் முற்படுவாய். ஒருவேளை அந்த நீயே சிந்தித்து நீ ஒரு செயலை செய்தால் கூட, ஒருவேளை நீ செய்த செயல் தவறாக இருந்தால் கூட நீ உன்னை திருத்திக் கொள்ள வாய்ப்புண்டு. நீ இன்னொருத்தருக்கு மேல் பழி போட முடியாது, பழி போடுறதற்கு எண்ணம் வராது. அதனால் தயவு செய்து உங்கள் அறிவுக்கேற்ற நீங்களே சிந்தித்து உங்களால் முயற்சி செய்யுங்கள், செயல்படுங்கள் என்பதுதான் பெரியார் சிந்தனை. அந்த வகையில் பெரும்பாலும் அந்த சூழ்நிலை நாமும் சிங்கப்பூரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு இன்னும் வழிவகைகள் நிறையா இருக்கிறது. அந்த வகையிலே சிறப்பாக சிந்தனைகளை பற்றி வாழ்வோம் என கூறி எனக்கு வாய்ப்பளித்த பெரியார் சமூக சேவை மன்றத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.